Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். அலகு 3 எழுதும் திறனில் 15 கேள்விகள் வந்து கேட்குறாங்க. இதில் நம்ம ஃபஸ்ட் டாபிக்ஸ் வந்து வீடியோஸ் போட்டாச்சு. பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு செகண்ட் டாபிக் மரபு தமிழ் தான் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? மரபு தமிழ் அப்படின்னா திணை மரபு பார்த்தாச்சு, பால் மரபு பார்த்தாச்சு, அடுத்தது கால மரபும் வந்து நம்ம பார்த்தாச்சு. சரிங்களா? திணை மரபு, பால் மரபு, கால மரபு மூணுமே வந்து நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு நாலாவதாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இளமை பெயரில் என்னென்ன ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, புக் சோர்ஸ், இது ரெண்டும் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இளமை மரபு வந்து முடிஞ்சிடும். சரிங்களா? இப்போ இளமை மரபு புக் சோர்ஸ் பார்க்கலாம். இளமை மரபு அப்படின்னா இளமை மரபு சொற்கள் என்னென்ன வரும் அப்படின்னா காய்களோட இளமை மரபு, விலங்குகளோட இளமை மரபு, நெக்ஸ்ட்டு இந்த பறவை விலங்குகள் ரெண்டுமே சேர்த்து அதோட இளமை பெயர்கள், அதுக்கப்புறம் தாவரங்களோட உறுப்பு பெயர்கள், செடி கொடி மரங்களோட தொகுப்பு பெயர்கள், அடுத்தது பொருள்களோட தொகுப்பு பெயர்கள் என்ன, விலங்குகள் எப்படி இருக்கும். சரிங்களா? இதெல்லாமே தான் எதில் வரும் அப்படின்னா நமக்கு இளமை மரபில் வந்து வரும். சரியா? இளமை மரபில் வரும். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து லைனாக பார்க்கலாம். பாருங்கள், இளமை மரபு சொற்கள் அப்படின்னா தாவரங்கள், காய்களோட இளமை மரபு வந்து பார்க்கலாம். அவரை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, கத்தரி பிஞ்சு, தென்னை குறும்பை, வாழை கச்சல், மாவடு, இதெல்லாமே தாவரங்கள் காய்களோட இளமை மரபு. அவரைன்றது காய், கத்திரிக்காய்ன்றது காய். ஓகேவா? அதுக்கப்புறம் வாழை கச்சல், வெள்ளரி பிஞ்சு, தாவரம் காய் கொடுத்துட்டு அதோட இளமை பெயர்களை வந்து கொடுத்துருக்காங்க. இது ஓகே. நெக்ஸ்ட்டு விலங்குகள் அப்படின்னா பாருங்கள், பறவைகள், செடி கொடிகள் சொல்லுவோம் இல்லையா, அதுதான் பாருங்கள். அடுத்தது குருவி குஞ்சு, கழுதைக்குட்டி, மான் கன்று, சிங்கக்குருளை, கோழி குஞ்சு, எருமை கன்று, நாய்க்குட்டி, பலிப்பரல், ஆட்டுக்குட்டி, பன்றிக்குட்டி, பூனைக்குட்டி, கீரிப்பிள்ளை, இதெல்லாமே விலங்குகளோட இளமை மரபு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை ஸ்கூல் புக்கில் படிக்கிறதுனாலும் படிச்சுக்கோங்க. தாவரங்களோட கேட்டாங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மெமரைஸ் தான் பண்ண, வேறு வழி இல்லை. அவரை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, கத்திரி பிஞ்சு, தென்னங்குரும்பை, வாழை கச்சல், மாவடு. அடுத்தது அதே விலங்குகள் கேட்டாங்கன்னா குருவி குஞ்சு, கழுதை குட்டி, மான் கன்று, சிங்கக்குருளை, கோழி குஞ்சு, எருமை கன்று, நாய்க்குட்டி, புலிப்பரல். அடுத்தது ஆட்டுக்குட்டி, பன்றுக்குட்டி, பூனைக்குட்டி, கீரிக்குட்டி, இந்த மாதிரி வந்து வரும். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா பறவைகள் விலங்குகளோட இளமை பெயர்கள். எலி குஞ்சு, ஓகேவா, குருவி குஞ்சு, பறவை இருக்குது விலங்கு இருக்குது அப்படின்னா அதோட இளமை பெயர்கள். ஓகேவா? இளமை பெயர்கள் எப்படி சொல்லுவோம்? கோழி குஞ்சு, கீரிப்பிள்ளை, பசுக்கன்றுன்னு சொல்லுவோம். பசுக்குட்டின்னு சொல்ல மாட்டோம், பசுக்கன்று, பன்றிக்குட்டி, மான் கன்று, யானைக்கன்று, ஆட்டுக்குட்டி, கழுதைக்குட்டி, குதிரைக்குட்டி, குரங்குக்குட்டி, நாய்க்குட்டி, புலிக்குட்டி, அடுத்தது பூனைக்குட்டி, சிங்க குருளை, இதெல்லாமே பறவைகள் மற்றும் விலங்குகளோட இளமை பெயர்கள். நெக்ஸ்ட்டு தாவரங்களோட உறுப்பு பெயர்கள் பாருங்கள். தாவரங்களோட உறுப்பு பெயர்கள் நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா சோளத்தட்டு, தாழை மடல், வாழை இலை, வேப்பந்தழை, மூங்கில் இலை, கமுக கூந்தல், அடுத்தது முருங்கைக்கீரை, தென்னங்கீற்று, பனையோலை, மாவிலை, நெல்தாள். இதெல்லாமே என்ன சொல்லுவோம்? தாவரங்களோட உறுப்பு பெயர்களாக வந்து நம்ம சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு செடி கொடிகள், அதுக்கப்புறம் மரங்கள் இருக்கு இல்லையா, அதோட தொகுப்பு பெயர்கள் என்ன அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. செடி கொடி இருந்துச்சு, அதுக்கப்புறம் மரங்கள் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. பூந்தோட்டம் செடி, வாழைத்தோட்டம், கருப்பங்கொல்லை, சவுக்குத்தோப்பு, பனங்காடு, அடுத்து மாந்தோப்பு, தேயிலை தோட்டம், சோளக்கொல்லை, தென்னந்தோப்பு, வேளாங்காடு. இதெல்லாமே ஓல்டு புக்கு தமிழ், நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பொருள்களோட தொகுப்பு பெயர்கள் என்ன அப்படின்னா ஆட்டு மந்தை, பசு நிறை, வீரர் படை, திராட்சைக்குலை, எறும்புச்சாறு, சாறை, அடுத்தது யானை கூட்டம், கற்குவயல், வைக்கோல் போர். இதெல்லாமே இது பொருள்களோட தொகுப்பு பெயர்கள். அடுத்தது விலங்குகள் கொடுத்துருக்காங்க பாருங்க. விலங்குகளோட பெயர்கள் கொடுத்துருக்காங்க, மரபு பெயர்கள். நாய் குரைக்கும், நரி ஊளையிடும், யானை பிளிரும், குதிரை கனைக்கும், பன்றி உருமும், சிங்கம் முழங்கும். ஓகேவா? அடுத்தது மரபு சொல் தான் பாருங்க. பலா பிஞ்சு, பலாமூசு, வாழைப்பிஞ்சு, வாழைக்கச்சல், முருங்கைப்பிஞ்சு, முருங்கை சரடு. அடுத்தது அவரைப்பிஞ்சு, அவரைப்பொட்டு, மாம்பிஞ்சு, மாவடு, இளம் தேங்காய், வழுக்கை, முற்றிய தேங்காய், நெற்று, இந்த மாதிரி. ஓகேவா? அடுத்து பாருங்க, விலங்குகளோட இளமை பெயர்கள் கொடுத்துருக்காங்க. அணிற்பிள்ளை, கீரிப்பிள்ளை, சிங்கக்குருளை, புலிப்பரல், யானைக்கன்று, மான்கன்று, எருமைக்கன்று, குதிரைக்குட்டி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, ஆட்டுக்குட்டி, குரங்குக்குட்டி, கழுதைக்குட்டி, பன்றிக்குட்டி, எலிக்குட்டி. இதெல்லாமே ஸ்கூல் புக்கு, ஓல்டு புக்கில் இருக்க டேட்டாஸ் தான் வந்து எடுத்திருக்கேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆட்டுப்பட்டி, குதிரை கொட்டில், விலங்குகளோட வாழ்விடங்களை எப்படி சொல்கிறாங்க பாருங்கள். ஆட்டுப்பட்டி, குதிரை கொட்டில், கோழி பண்ணை, மாட்டுத் தொழுவம், யானை கூட்டம், வாத்துப்பண்ணை, இதெல்லாமே விலங்குகளோட வாழிடங்கள். அடுத்தது தாவரத்தோட உறுப்பு பெயர்கள் என்ன வரும்னு பாருங்கள். ஈச்ச ஓலை, சோளத்தட்டை, மாவிலை, வேப்பந்தழை, தாழை மடல், தென்னை யோலை, மூங்கில் இலை, கமுக கூந்தல், பனையோலை, பலா இலை, வாழை இலை, நெற்றால். அடுத்தது காய்களோட இனநிலை அப்படின்னா அவரை பிஞ்சு, தென்னங்குரும்பை, மாவடு, வாழைக்கச்சல், முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு. ஏற்கனவே படித்ததா அதே தான் ரிப்பீட் ஆகும். அடுத்தது செடி கொடி மரங்களோட தொகுப்பிடம் அப்படின்னா அது கொடுத்துருப்பாங்க. ஆலங்காடு, கம்மங்கொல்லை, பனந்தோப்பு, சவுக்குத்தோப்பு, சோளக்கொல்லை, பலாத்தோப்பு, தென்னந்தோப்பு, தேயிலை தோட்டம், பூந்தோட்டம், இதெல்லாமே செடி கொடிகள் மரங்களோட தொகுப்பிடம். அடுத்தது பொருள்களோட தொகுப்பு அப்படின்னா ஆட்டு மந்தை, திராட்சை குலை, மாட்டு மந்தை, கற்குவயல், வேலங்காடு, யானை கூட்டம், சாவி கொத்து, பசுநிறை, வைக்கோர் போர். இது வந்து எல்லாமே என்ன வரும் அப்படின்னா பொருட்களோட தொகுப்பில் வந்து வரும். இதில் அவ்வளோதான். இப்போ நமக்கு ஓரளவுக்கு நம்ம பார்த்துட்டோம்.
இளமை பெயர்களில் என்னென்ன வரும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். இதில் நமக்கு மொத்தம் எத்தனை கொஷின்ஸ் இருக்குது இளமை பெயர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 34 கொஷின்ஸ் வந்து டோட்டலாக வந்து கேட்டிருக்காங்க. இந்த 34 கொஷின்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு புலி என்ற விலங்கினுடைய சரியான இளமை பேரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. புலினா உங்களுக்கே தெரியும், பரல். ஓகேவா? புலி பரல். அடுத்தது இது நம்ம பார்த்தோம் பாருங்கள், வாழை. இது நம்ம பார்த்தோமா இல்லையா, உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். பாருங்கள், வாழை கச்சல்னு பார்த்தோம். வெள்ளரி பிஞ்சுன்னு வருமா? வெள்ளரி பிஞ்சு. பணம் குறும்பை மா வடு. ஈஸியாக வந்து நம்ம மேட்ச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் சரியான மரபு சொல்ல தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்க்கலாமா? சப்பாத்தி கல்லி நம்ம என்ன சொல்லுவோம்? மடல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு மரபு பிழையுள்ள தொடரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பாருங்கள், சிங்கக்குருளை உருண்டு விளையாடுகிறது. பிழையுள்ள தொடர், மரபு பிழையுள்ள தொடர் தான். குருவி குஞ்சு பறக்க முயல்கிறது. மாங்கன்று துளிர்த்து வருகிறது. கீரி குட்டி வரப்பில் ஓடுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் மரபு பிழையுள்ள தொடர். நெக்ஸ்ட்டு பொருந்தாத இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அகத்தி கீரைன்னு வரும், தப்பு. இங்கே அகத்தி தாள்னு கொடுத்துருக்காங்க. மாவிலை ரேட்டு, தென்னை ஓலை, கோரை புல். அப்போ பொருந்தாது என்ன? அகத்தி கீரை. ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? தாள்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது பொருந்தாது. நெக்ஸ்ட்டு சிங்கம் என்பதன் இளமை பெயர் அப்படின்னா என்ன? சிங்கம் குருளை வந்து நம்ம சொல்லுவோம், புலி பரல். ஓகேவா? நெக்ஸ்ட்டு மரபு பிழையை நீக்கி எழுத சொல்லியிருக்காங்க. கோழி குட்டிகளை பிடிக்க பூனை குஞ்சுகள் ஓடின. எப்படி? கோழி குஞ்சுகளை பிடிக்க தான் பூனை குட்டிகள் வந்து போயிருக்கும். இது நமக்கு தெரிஞ்சது தான். பொருத்தமான பொருளை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. புலியின் இளமை பெயர் அப்படின்னா புலி பரல். Repeated repeated repeated. புலினா வந்து பரல் வந்து வரும். நெக்ஸ்ட்டு மடலி அல்லது வடலி என்பதை குறிக்கும் பொருள் அப்படின்னா பனையோட இலைநிலையை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மடலி இல்லைன்னா வடலி. எதோட இளநிலை? பனையோட இளநிலை. விலங்குகளின் மரபு பெயரை ஒட்டி கீழ்கண்டவற்றுள் பொருத்தமான சொல்ல இணைக்க சொல்லியிருக்காங்க. புலினாலே உங்களுக்கே தெரியும், புலி பரல் வந்து நம்ம சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு பொருத்தமான பொருளை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. சிங்கத்தின் இளமை பெயர், சிங்கத்தின் இளமை பெயர் குருளை. இது புலின்னு சொல்லி வரும். ஓகே, அடுத்தது பிழை நீக்கி எழுத சொல்லியிருக்காங்க. சிங்கக்குட்டியையும் யானை குட்டியையும் பார்த்தேன். எப்படி சொல்லணும்? சிங்கம்னா குருளன் வரும், யானைனா கன்றுன்னு வரும். சரிங்களா? இங்கே பாருங்கள், சிங்கக்குட்டி, சிங்கக்குட்டின்னு வரும், யானை கன்று. சரியா? அப்போ சிங்கக்குருளையும் யானை கன்றையும் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லணும். நெக்ஸ்ட் சொற்களை இணைச்சு புதிய சொற்களை உருவாக்க சொல்லியிருக்காங்க. புலியின் இளமை பெயர் அப்படின்னா புலினா பரல். இந்த புலி தான் வந்து அடிக்கடி கேட்குறாங்க. இந்த புலின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் நம்ம கன்று அப்படின்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னா கன்று அப்படின்னா யானை கன்றுன்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது குருளை அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம்? சிங்க குருளை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். குஞ்சு அப்படின்னா நம்ம வந்து கோழியை வந்து சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு பசு சரியான சொல் அப்படின்னா பசு கன்று, பசு கன்று வந்து சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு சிங்கம் சரியான சொல். சிங்கத்தை என்ன சொல்லுவோம்? குருளை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சிங்கம் குருளைன்னு சொல்லுவோம். மரபு பிழையற்றதை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. பனை வளடி. சரிங்களா? பனை வடலின்னு வரும். ஓகேவா? பனை வடலின்னு வரும். அடுத்தது சொற்களை இணைச்சு புதிய சொற்களை உருவாக்க சொல்லியிருக்காங்க. ஆடு சரியான சொல் அப்படின்னா ஆட்டுக்குட்டின்னு தான் வந்து நம்ம சொல்லுவோம். ஆட்டுக்குட்டி. இது வந்து யானை கன்றுன்னு வரும். சிங்க குருளைன்னு வரும். சரியா? அடுத்தது மரபு பிழையற்ற தொடரை எடுத்தெழுத சொல்லியிருக்காங்க. புலி பரல். ஓகேவா? புலி பரல். நெக்ஸ்ட்டு புலி, புலினாலே மேட்ச் தான் பண்ண சொல்லியிருக்காங்க. புலி பரல், சிங்கம் குருளை, ஆட்டுக்குட்டி, அதுக்கப்புறம் யானை கன்று. ஓகேவா? இதெல்லாமே ஈஸியாக வந்து நம்ம மேட்ச் பண்ணிடலாம். அடுத்தது நெல். நெல் என்ன சொல்லுவோம்? நாற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது மரபு பிழையற்ற தொடர் என்ன அப்படின்னா சிங்கக்குருளை தான். இது வந்து புலி பரல் வந்து வரும். இது சிங்கக்குட்டின்னு வந்து வராது. யானை கன்று தான் வரும். இங்கே யானை கன்று வந்து வரும். சரியா? நெக்ஸ்ட்டு புலிக்குட்டி என்பதில் உள்ள வலுவை நீக்குக அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? புலிக்குட்டின்னு சொல்ல மாட்டோம், புலி பரல் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லுவோம். யானை சரியான சொல், யானை கன்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு சரியான சொல் கோழி அப்படின்னா கோழி குஞ்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கோழி குஞ்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது மரபு பிழையற்ற காய்களோட இளமை பெயர்கள் அப்படின்னா கத்தரி பிஞ்சு. கத்தரி பிஞ்சு மரபு பிழை இல்லாமல் காய்களோட இளமை பெயர். அடுத்தது சரியான மரபு தொடரை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின. கோழி குஞ்சுகளை பிடிக்க தான். இது வந்து ரிப்பீட்டட் கொஷின், செகண்ட் டைம் வந்து ரிப்பீட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு யானை அப்படின்னாலே கன்று, கோழி குஞ்சு, இது ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு பொருந்த மரபு சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ பலாமூசு. பொருந்த மரபு சொல் அப்படின்னா பலாமூசு. நெக்ஸ்ட்டு ஓடையில் யானையும் யானை கன்று நின்றன. ஓடையில் யானை, யானை கன்று வந்து நின்னுது. கொடுக்கப்பட்ட சொற்களுக்கு சரியான மரபு சொல் அப்படின்னா சிங்கம் குருளை வந்து வரும். சிங்கம் குருளை. அடுத்தது மான். மான் நம்ம என்ன சொல்லுவோம்? மான் கன்று, கீரி பிள்ளை, கோழி குஞ்சு, சிங்கம் குருளை வந்து நம்ம சொல்லுவோம். Option C. Option C. Next மரபு பிழையற்றதை எடுத்தெழுத சொல்லியிருக்காங்க. அப்போ பலா மூசு, பலா மூசுன்னு வரும். அடுத்தது மரபு பிழையற்ற தொடரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. தென்னம் கீற்றும் வேப்பந்தழையும் கொண்டு வந்தான். தென்னம் கீற்றும் வேப்பந்தழை வந்து சொல்லுவோம், கொண்டு வந்தான். சரியான மரபு தொடர் என்ன அப்படின்னா ஈச்ச ஓலையுடன் தாழை மடலை சேர்த்து வைத்தான். இது. நெக்ஸ்ட் 3 மூங்கில் இலைகளுடன் வாழை இலைகளை சேர்த்து வைத்தான். சரியான தொடர் ஆப்ஷன் ஏ. 1 3 நம்ம சரியான தொடரில் வந்து சொல்லுவோம். கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் இளமை மரபில் இந்த 34 கொஷின்ஸு. இதை படித்தாலே உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். Thank you, thanks for வாட்சிங்.